யாரையும் ஏமாற்றுவதுதான் தவறு. ஏமாறுவது ஒன்றும் அவ்வளவு பெரிய தவறு அல்ல. ஒவ்வொரு ஏமாற்றமும் நம் வாழ்க்கைக்கு தேவையான ஏதாவது ஒன்றை நிச்சயம் நமக்கு கற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு மன அமைதி வேண்டும் என்றால் உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் குற்றங்களையும் குறைகளையும் காணாமல் இருப்பதே ஒரே வழி. குற்றங்களை பார்க்கத் தொடங்கினால் சுற்றம் என்று நம்மோடு யாருமே இருக்க மாட்டார்கள். புரியாத விஷயங்களையும் புரியாத மனிதர்களையும் பற்றி எல்லோரிடமும் புகழ்ந்து பேசுவது மிகப்பெரிய தவறு. புரியாத விஷயங்களையும் புரியாத மனிதர்களையும் பற்றி எல்லோரிடமும் இகழ்ந்து பேசுவது அதைவிட பெரிய தவறு. யாரையும் பழிவாங்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். முட்டாள்தான் பழிவாங்க துடிப்பான். புத்திசாலி அதை அப்போதே மன்னித்து விடுவான். அதிபுத்திசாலியோ அந்த இடத்திலிருந்து அமைதியாக விலகிச் சென்று விடுவான். நல்ல உறவுகளிடம் நீங்கள் எவ்வளவு கோபத்தை வேண்டுமானாலும் காட்டலாம். ஆனால் ஒரு வினாடி கூட சந்தேகப்பட்டுவிடக்கூடாது. பிறகு அதனால் ஏற்படும் விரிசல்களை திரும்ப சரி செய்வது என்பது இயலாமலே போய்விடும். உயர்ந்த மனிதர்கள் என்பவர்கள் வேறு யாரும் இல்லை. தன்னை விட உயர்வான இடத்தில் இருப்பவர்களிடம் பணிவாக இருப்பவர்கள் மட்டுமல்ல, தன்னை விட தாழ்ந்த நிலையில் இருப்பவர்கள் மீதும் பணிவும் அன்பும் இரக்கமும் கொண்டவர்கள்தான் உயர்ந்த மனிதர்கள். நாம் உயர்ந்த மனிதர்களாக இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, மனிதர்களாக இருக்கவாவது முயற்சி செய்வோம். ஒரு மனிதனுக்கு தியாக உணர்வுகள் இருக்க வேண்டும் தான். ஆனால் நம்மை சுற்றி எல்லோருமே சுயநலமாக இருக்கும்போது நாம் மட்டும் தியாகத்தை காட்டினால் நாம் எல்லோருக்கும் முட்டாளாகத்தான் தெரிவோம். மற்றவர்களை பற்றி கருத்து கூறுவதையும் மற்றவர்களுக்கு கருத்து கூறுவதையும் நிறுத்திக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கிறதுதான். ஆனால் எப்போதும் நம்முடைய கருத்து இன்னொருவரின் சுதந்திரத்தை பறிப்பதாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. மற்றவர்கள் சரியில்லை என்று எல்லோரையும் குற்றம் சொல்லிக் கொண்டிருப்பவனை விட தன்னிடம் உள்ள குறைகளை கண்டுபிடித்து தன்னை முதலில் சரிபடுத்திக் கொள்பவனே உலகை சரிபடுத்தியவனாகிறான். ஆயிரம் குறைகளையும் குற்றங்களையும் தனக்குள் வைத்துக் கொண்டு மற்றவர்கள் மட்டும் எந்த குறையும் இல்லாமல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது உண்மையில் மிகப்பெரிய கோமாளித்தனம். உங்களோடு இருக்கும் எல்லோரும் உங்களை நம்ப வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். உங்களை நம்பியவர்களுக்கு மட்டும் நல் வழிகாட்டியாகவும் நம்பாதவர்களுக்கு யாரோ ஒரு வழிபோக்கனாகவும் இருந்து விடுவதுதான் நல்லது.
உங்களிடம் இருக்கும் பணம், பொன், பொருள் மற்றும் புகழைக் கொண்டு நீங்கள் பிறருக்கு உதவி செய்ய முடியும். ஆனால் அந்த உதவியை நீங்கள் அன்புடன் செய்ய வேண்டும். அன்பு இல்லாமல் உதவி செய்பவருக்கு எந்த சிறு நன்மையும் உண்டாகப் போவதில்லை. நீங்கள் ஒருவருக்கு மிக மிகச் சிறிய அளவில் உதவி செய்தாலும் நீங்கள் அவர் மீது காட்டும் அன்பினால் அது மிக உயர்ந்த மதிப்பை பெறுகிறது. யாராவது உங்களுக்கு அதிகப்படியான துன்பத்தை கொடுத்தாலும் அவர்களை பழி வாங்காமல் மன்னித்துவிட்டு அமைதியாக கடந்து செல்லுங்கள். மன்னிப்பை விட பெரிய தண்டனை வேறு ஏதும் இல்லை. மன்னித்து விடுங்கள், அவர்களுக்காக அல்ல, நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. என்ன என்பதை பார்க்காமல் எதையும் பருகாதீர்கள். என்ன என்பதை படிக்காமல் எதிலும் கையெழுத்து போடாதீர்கள். இங்கு நம்மை சுற்றியிருப்பவர்களில் பெரும்பாலானோர் நம்மை வீழ்த்த சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள்தான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை இன்னும் கொஞ்ச காலம்தான். வாழும் வரைக்கும் மனிதர்களை மனிதர்களாக மதித்து எல்லோரிடமும் அன்பாக பழகி உண்மையான சொந்தங்களோடு அன்பை பகிர்ந்து வாழுங்கள். ஒருவரை ஒருவர் கீழே தள்ளி மிதித்துவிட்டு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் இன்றைய உலகத்தில் உங்களின் உன்னதமான அன்புதான் அனைத்தையும் வெல்லும் ஒரே ஆயுதம் என்பதை உணருங்கள். நம்மில் பலருக்கும் மனதிற்கு பிடித்தவர்களையும் அதிக பாசம் வைப்பவர்களையும் தொலைவில் இருந்தே ரசிக்க வைத்து விடுகிறது வாழ்க்கை. ஒருவேளை இந்த இருவரும் உங்களுக்கு அருகில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை எதற்காகவும் தவற விட்டு விடாதீர்கள். அனைத்தையும் கடந்து போவதுதான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் வீணான கேலி பேச்சுகளையும் கடந்து போய்தான் நாம் வாழ வேண்டும். இதையெல்லாம் கடந்து போகாமல் யாரும் வாழ்க்கையை வாழ முடியாது என்பதுதான் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் மிகப்பெரிய பாடம். நமது வாழ்க்கை மொத்தத்தில் வெறும் 3 நாட்களே. நேற்று வாழ்ந்து முடித்து விட்டோம், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளைய வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்வோம் என்று யாருக்கும் தெரியாது. ஆகவே கோபத்தை தவிர்த்து அன்பை தேடி அன்பை கொடுப்போம். எதுவும் நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கையில் யாருடைய நிம்மதியையும் கெடுத்து விடாமல் வாழ்ந்துவிட்டு போய்விடுவோம். நாம் அழும்போது நம்மை சுற்றி மற்றவர்கள் அமைதியாக நின்று கொண்டிருந்தால் அது நம் பிறந்த நாள். நாம் அமைதியாக கிடக்கும்போது நம்மை சுற்றி இருக்கும் எல்லோரும் அழுது கொண்டிருந்தால் அது நம் இறந்த நாள். இந்த 2 நாட்களுக்கும் இடைப்பட்டதுதான் நமது வாழ்க்கை.
எல்லோருக்கும் அவரவர்களின் பிறந்த நாள் எது என்று தெரியும். ஆனால் இறக்கப் போகும் நாள் எது என்று யாருக்கும் தெரியாது. அது யாருக்கும் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அதை தெரிந்து கொள்வது இயலாத ஒன்றுதான். ஆனால் அந்த நாளை சந்திக்கும் வரை நாம் யாருக்கும் சந்தோஷத்தை தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, யாருக்கும் சங்கடத்தை தராமல் வாழ்ந்துவிட்டு போவதுதான் உண்மையில் நல்ல வாழ்க்கை.